முதலில் கே எஸ் ரவிக்குமார் என்ன சொல்லுகிறார் பாருங்க படையப்பா படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் மாபெரும் வெற்றி பெற்றது போல் தற்போது ரீ ரீரிலீஸ் செய்யப்படுகிறது இந்த படம் பிரம்மாண்டமான முறையில் தமிழகமெங்கும் ரீரிலீஸ் பண்ணனும் குறத்துக்காக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் வெகு விரைவில் இதற்கான அஃபிஷியல் அனவுன்ஸ்மெண்ட் வரும் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில லேட்டஸ்ட் வேர்ஷன்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அமிதாப் பச்சன் நடத்தும் நிகழ்ச்சியில் கூலி படத்தின் கேள்வி பற்றி கேட்கப்பட்டிருந்தது கூலி படத்துல யார் தாஹா கேரக்டர் பிளே பண்ணிருந்தா அதுக்கு ஆப்ஷன் வந்து சல்மான் கான் ஆமிர்கான் சாரு கான் சைப் அலிகான் அப்படிங்கிற மாதிரி அமிதாப் பச்சன் அவர்கள் கேட்டிருந்தார் கூலி படத்தினுடைய ரீச் எந்த அளவுக்கு இருக்குன்னு இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதுதான் கூலியின் பாக்ஸ் ஆபிஸ் ரெக்கார்ட் எவ்வளவு பெரியதென்று காட்டுகிறது அடுத்த அப்டேட் விஷால் அவர்கள் நெகிழ்ச்சியான பேட்டி கொடுத்தார் சினிமால ஐம்பது வருஷம் தாக்கு பிடிக்கிறதுங்கிறது அதுவே ஒரு சாதனை அதுலையும் சூப்பர் ஸ்டாரா இருக்கிறது உலக சாதனை ரஜினி சாருக்கு நடிகர் சங்கம் சார்பாக மிகப்பெரிய பாராட்டு விழா நாங்கள் நடத்துவோம்